இந்த உலகத்தில் இருக்கின்ற கடுமையான சிறைச்சாலைகள் ஒரு 10 சிறைச்சாலையை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். பேங்காக் சென்ட்ரல் பிரிசன் ஒன்று இருக்குது, தாய்லாந்தில் இருக்குது. இந்த பிரிசனில் ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னா, சினிமாவில் பார்த்துருப்பீங்க சிறைச்சாலையில் அந்த மாதிரி கால் விலங்கு போட்டு யானையை கட்டியிருக்கிற மாதிரி அந்த ரூமில் கொண்டு போய் கட்டி வச்சுருவாங்க. அவன் எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. டாய்லெட் போகிறப்ப கூட ஒரு காலில் அந்த சங்கிலி கட்டிட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி சாப்பாடு வந்து சோஷியல் ஹைரார்கின்னு சொல்லுவாங்க. அந்த சமூகத்தில் இவனுடைய அந்தஸ்து எப்படி இருந்திருக்கு அதை வச்சு இவனுக்கு அங்கே சாப்பாடு. இப்படி சிறைச்சாலையிலும் அவனுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகின்ற வகையில் இந்த சிறைச்சாலை இருக்குது. இதுக்கு இன்னொரு பெயர் வந்து பேங்காக் ஹில்டன் அப்படின்னு பேர். பேங்காக் ஹில்டன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் கிடையாது, அந்த சிறைச்சாலையினுடைய இன்னொரு பெயர். அங்கே இருக்கிறவங்க வந்து நரக வேதனையை அனுபவிக்கிறாங்க. ஒரு சில பிரிசனர் அங்கேயே இருந்து இறந்து போயிடுறாங்க. வெளியே வர்றதுக்கு பதிலாக வெளியே வர்றவன் நடமாடும் பிணமாகத்தான் வெளியே வர்றான். இது ஒரு கொடுமையான சிறைச்சாலை. நீங்கள் ரஷ்யாவை பற்றி கேள்விப்பட்டாலே ரஷ்யாவில் வந்து சைபீரியாவில் இருக்கிற ப்ரீசனை பற்றி தான் ஞாபகம் வரும். பயங்கரவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சைபீரியாவில் ஒரு வின்டர் ப்ரீசன் இருக்குது, அங்கே போட்டுருவாங்க. அவன் வந்து சிறைச்சாலையினுடைய கதவை திறந்து விட்டால் கூட அவனால் எங்கேயுமே போக முடியாது. வெளியே போனான்னா பனியில் செத்து போயிடுவான். அது ஒரு கொடுமையான அந்த சைபீரியா ப்ரீசன். அதை விட இன்னொரு ப்ரீசன் இருக்குது, பிளாக் டால்ஃபின் ப்ரீசன் அப்படின்னு ஒன்று. இந்த பிளாக் டால்ஃபின் ப்ரீசன் அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் வந்து 16 மணி நேரம் நின்னே கிடக்கணும். 90 நிமிஷம் 1.5 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்றது போக டாய்லெட் போகிறது போக 16 மணி நேரம் நின்னே கிடக்கணும். வெளியே எங்கேயாவது போக முடியாது. சிறைச்சாலைக்குள்ளேயே வந்து ஒரு சில இடங்கள் போகணும்னு சொன்னால் ஹேண்ட்கஃப், அதாவது வந்து கை விலங்கு போட்டுக்கணும், காலில் சங்கிலியை கட்டிக்கணும். இப்படி தான் அவங்க போக முடியும். இதில் வந்து பயங்கரவாதிகள், சீரியல் கில்லர்ஸ், இந்த மாதிரி டெரரிஸ்ட், ரேபிஸ்ட், இவங்க எல்லாத்தையும் உள்ள கொண்டு போய் போடுறாங்க. அந்த ஊரை பொறுத்தளவில் இது வந்து கரெக்ஷனல் இன்ஸ்டிடியூஷன் கிடையாது, கடுமையான டார்ச்சர் கொடுக்குற இன்ஸ்டிடியூஷன் ரஷ்யாவை பொறுத்தளவில் சிறைச்சாலை அப்படிங்கிறது. மூணாவது இடத்தை பிடிக்கிறது கோண்டனாமா பிரிசன். இந்த கோண்டனாமா பே அப்படிங்கிறது அந்த கியூபன் ஐலாண்ட் சொல்லுவோம். அந்த கியூபா ஐலாண்ட்ஸில் ஒரு பகுதி, ஆனால் அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு மிலிட்ரி பேஸ். இந்த மிலிட்ரி பேஸில் ஒரு பெரிய சிறைச்சாலை இருக்குது. இந்த சிறைச்சாலையில் உலகத்தில் இருக்கிற பயங்கரவாதிகள் யாரை பிடிச்சாலும் அங்கே கொண்டு போய் போடுறது. இது ஜார்ஜ் புஷ் இருந்தப்போ இந்த சிறைச்சாலையை கொண்டு வந்தாங்க. 9/11 அட்டாக் பின்னாடி ஒரு சில பயங்கரவாதிகளை பிடிச்சிட்டு இந்த கோண்டனாமா பேயில் கொண்டு போய் வச்சு பல டார்ச்சர் பண்ணாங்க. அதில் வந்து சிஐஏனுடைய முக்கியமான டார்ச்சர் வந்து வாட்டர் போர்டிங் சொல்லுவாங்க. வாட்டர் போர்டிங்னா தலையில் வந்து சாக்கை சுற்றிடுறது, சாக்கை சுற்றிட்டு தண்ணி எடுத்து ஊற்றுறது. அப்படி தண்ணியை ஊற்றுறப்போ இவன் வந்து ஒரு கடலுக்கடியில் கொண்டு போய் ஆளை அமுக்குற மாதிரி ஒரு மூச்சு திணற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்போ உண்மையை சொல்லிடுவான். இதெல்லாம் one of the torture techniques வந்து சிஐஏ பண்ணது, வாட்டர் போர்டிங். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குவாண்டனாமோ பேல பண்ணினாங்க. அப்படி பண்ணதுனால இதை வந்து பயங்கர கிரிட்டிசிசம் வந்துச்சு. அமெரிக்காவில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் வந்து போராடி இந்த சிறைச்சாலையை மூடியே விட்டார்கள். இப்பொழுது இது ஒரு மோசமான ஒரு சித்திரவதைக்கு பெயர் போன ஒரு சிறைச்சாலை தான் இந்த குவாண்டனாமோ பே சிறைச்சாலை. நான்காவது இடத்தை பிடிப்பது சியூடேட் பேரியோஸ் பிரிசன். இது எங்க இருக்கு தெரியுமா? El Salvador. இந்த எல் சால்வடார் அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது MS-13 gang. இந்த MS-13 gang El Salvador மட்டும் கிடையாது, அமெரிக்காவே அச்சுறுத்தி வருகின்ற இந்த கேங்கை வந்து MS-13 தான். இந்த MS-13 members எல்லாம் பார்த்தா உடல்லாம் பயங்கரமாக வந்து பச்சை குத்திருப்பாங்க. இவங்களுடைய வேலை என்னன்னா, ரோட்ல போக வேண்டியது, மோட்டார் சைக்கிளில் போக வேண்டியது, காரில் போக வேண்டியது, யாரையாவது பிடிக்க வேண்டியது, உடனே அங்கே டார்ச்சர் பண்ணி கொள்ள வேண்டியது. இதுதான் அவங்களுடைய வேலை. சிம்பிளி ரவுடிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட அதிகமான ஒரு கொடூரமான செயலை செய்யக்கூடியதான் இந்த MS-13 gang. இந்த கேங் மெம்பர்ஸை வைக்கிறதுக்கு தான் இந்த சிறைச்சாலை பயன்படுகின்றது. இங்கே உள்ளேயே வந்து இவங்களை திருத்துறதுக்காக கார்பென்ட்ரி மற்ற செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் பண்ணுறதுக்கான அந்த சுய வேலைவாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அங்கே போனால் வெளியவே வர முடியாது. ஒரு 20 வயசில் போனான்னா திரும்பி அவன் வர்றப்ப 80 வயசில் வருவான், இல்லைன்னா உயிரோடவே இருக்க மாட்டான். இப்படி தான் அந்த சிறைச்சாலை. அடிக்கிற தடவை உள்ளே அந்த மெம்பர்ஸுக்குள்ளேயே பயங்கர ஃபைட் வரும். சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி பயங்கர உள்ளேயே ஃபைட் வரும். பாக்ஸிங் பண்ணிக்குவான், சண்டை போட்டுக்குவான், காட்ஸ் அடிப்பாங்க. ஒரு சில டைமில் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணி காம்பவுண்ட் வால் இருந்துலாம் குதிக்கிறது, அப்போ வந்து துப்பாக்கி சூடு நடக்கிறது. இது போன்ற ஒரு கொடுமையான இடம்தான் இந்த எல் சால்வடாரில் இருக்கக்கூடிய இந்த சிறைச்சாலை. இந்த MS-13 gang மாதிரியே பல்வேறு குழுக்கள், கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இது போன்ற பயங்கரமான ஒரு கேங் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோ போடுவோம். ஐந்தாவதாக மரக்கைபா நேஷனல் பிரிசன், வெனிசுலா. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த வெனிசுலாங்கிற நாடு வந்து ட்ரம்ப்புக்கே தண்ணி காட்டினாங்க. இது வந்து ஃபுல்லாக ரஷ்யனுடைய சப்போர்ட், அமெரிக்காவுக்கு இதுக்கும் ஆகாது. இப்போ ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த மடரோவா அப்படிங்கிற ஒரு அதிபரை எப்படியாவது வெளியேற்றணும்னு நினச்சி பண்ணாங்க, முடியல. அங்கே வந்து பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் மற்ற கிரிமினல்ஸ் இவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மாதிரி சிறைச்சாலை இந்த நேஷனல் பிரிசனில் போட்டுறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கரில் அமைஞ்சிருக்கு. ஒரு 3000 பேர் உள்ளே இருப்பாங்க. எல்லாருமே வந்து சாலிட்டரி பிரிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட், தனியாக அடைச்சி வச்சிடுறது. ஒரு மனுஷனை தனியாக ஒரு ரூமில் அடைச்சி வச்சா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் ஒரு 24 மணி நேரத்தில். ஆனால் இந்த சிறை கைதிகளை இது போன்ற தனிமை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க இந்த வெனிசுலாவில். இதை ஹியூமன் ரைட்ஸ் Organisations, UN Human Rights Watch இவங்க எல்லாமே வந்து இது போன்ற சிறைச்சாலைகளை எதிர்க்கிறார்கள். சிறை கைதிகளுக்கும் உரிமை வேணும்னு சொல்லி போராடுறாங்க. இது மாதிரி இந்த third world countries, under developed countries இதிலெல்லாம் பார்த்தா சிறைச்சாலை ரொம்ப ரொம்ப கொடுமையானதாகவும் கடுமையானதாகவும் இருக்கும். அதுக்கு வந்து வெனிசுலா ரொம்ப ஒரு எக்கனாமிக்கலி ஒரு ரிச் கண்ட்ரியாக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல், ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்குது. அவங்க வெல்தி நேஷனாக இருந்தாலும் இப்போ ஒரு மோசமான நிலைமையில தான் அந்த நாடு இருக்குது. இப்போது ஆறாவதாக லா மெடலோ பிரிசன். இந்த சிறைச்சாலை கிட்டத்தட்ட 1500 ஏக்கர் வளாகத்தில் அமைஞ்சிருக்கு. இது கொலம்பியாவில் இருக்குது. இதில் வந்து left wing extremist, right wing extremist இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி தனித்தனியான பகுதியில் போட்டுருவாங்க. ரெண்டு பேர்த்தையும் ஒரே சமயத்தில் மீட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறதே கிடையாது. இந்த கொலம்பியாவில் உங்களுக்கு எல்லாமே தெரியும், அங்கே வந்து ட்ரக் கார்ட்டல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ட்ரக்கில் இன்வால்வ் ஆகிறவங்க, கடத்துறவங்க, ஆர்கனைஸ் பண்ணுறவங்க இவங்களெல்லாம் பிடிச்சி தனியாக போட்டுறது. அவங்களுக்கு சாப்பாடு வந்து ஒரு நாளைக்கு 2 நேரம் தான் தர்றாங்க. கடுமையான உடல் உழைப்பை தருகின்ற மாதிரி அங்கே சிறைச்சாலைக்குள்ளேயே வேலை வாங்குறாங்க. இப்படி ஒரு கொடுமையான அந்த பிரிசன் இருக்குது. ஆனால் அடிப்படையில் இந்த குற்றவாளிகள் எல்லாமே வந்து சூழ்நிலையால் உள்ள தள்ளப்படுகிறார்கள். அவர்களை உள்ள திருத்துவதற்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கொடுமையான கடுமையான தண்டனைகளை உள்ளே கொடுத்துட்ருக்குறாங்க. இது உலகத்தில் இருக்கின்ற எந்த மனித உரிமை அமைப்புகளும் பாராட்டுவதில்லை இதை. ஏழாவதாக வருவது கேரான்டரு பெரிடென்சியரி அப்படிங்கிற ஒரு சிறைச்சாலை. இது இருக்கிறது வந்து பிரேசிலில். இதுவும் மற்ற சிறைச்சாலைகளைப் போல பெரிய பரந்த வளாகத்தில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து 2019-20 மிகப்பெரிய ஒரு கலவரம் உள்ள நடந்துச்சு. அந்த கலவரத்தில் வந்து பல்வேறு செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் கொல்லப்பட்டார்கள், காயமடைந்தார்கள். இது வந்து ஒரு நொட்டோரியஸ் பிரிசன் சொல்லலாம் பிரேசிலில். இப்போ அதனால என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இந்த சிறைச்சாலை வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு இதை ஒரு மியூசியமாக மாற்றிட்டாங்க. இப்போ யாரெல்லாம் பிரேசில் போகிறீங்களோ அங்கே போனால் இப்போ இந்த சிறைச்சாலை ஒரு மியூசியமாக தான் இருக்கும். இந்த கேரண்டிரு பெனிடென்சியரி அப்படிங்கிற இந்த சிறைச்சாலையில் அதிகமான சிறை கைதிகளை வச்சுருந்ததுனால என்னாச்சுன்னா அங்கே உள்ள மிகப்பெரிய குழப்பம், கலவரம். 1992 பயங்கரமாக கலவரம் வந்துச்சு. சரியான சாப்பாடு கிடைக்கிறதில்ல, ஓவர் க்ரௌடடு, உள்ளே இருக்கிறவங்களுக்கு பல நோய்கள், உள்ளே இருக்கிறவங்களுக்கு எய்ட்ஸே வந்ததுன்னா பாருங்கள், HIV infection. அந்த லெவலுக்கு போன உடனே மிகப்பெரிய ஒரு ரயட்டை வந்து 1992 நடந்துச்சு. கிட்டத்தட்ட 100 நபர்களுக்கு மேல் கொல்லப்பட்டார்கள், செக்யூரிட்டி கார்ட்ஸு, பிரிசனர்ஸ் இவங்கெல்லாம். அதனால அந்த சிறைச்சாலையை வந்து கொஞ்ச நாளில் மூடிட்டாங்க. அடுத்து 8வது இடத்த பிடிச்சிருக்கிற சிறைச்சாலை என்ன தெரியுமா? மெண்டோசா பிரிசன். இது இருக்கிறது வந்து அர்ஜென்டினா, பீனோஸ் ஏர்ஸ் அப்படிங்கிறது தான் அதனுடைய கேபிட்டல். அதற்கு அருகில் இருக்குது. இது வந்து ஒரு நொட்டோரியஸ் பிரிசன். இங்கே பார்த்தீங்கன்னா ஓவர் க்ரௌடட் எல்லா சிறைச்சாலை மாதிரியும். அங்கே ஹியூமன் ரைட் வயலேஷன்ஸ், அப்புறம் வந்து ஒரு லேடி அங்கேயே கொண்டு போய் ஒரு சிறையில் போட்டால் அது அங்கேயே ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தையும் 30 வயசு வரலும் பெரியவனாகி இருக்க வரலும் அந்த சிறைச்சாலையில் இருக்கிற கொடுமை இதெல்லாம் நடந்து இதை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக ஒருத்தர் வந்து பண்ணி அப்புறம் உலகுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் அங்கே நடக்குது அப்படிங்கிறது வெளியே தெரிய வந்துச்சு. அப்புறம் யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை அமைப்புகள்லாம் வந்து அர்ஜென்டினா நாட்டிடம் முறையிட்டு இப்பொழுது அந்த சிறைச்சாலை மூடப்பட்டே விட்டது. அதிலிருந்து அங்கே வந்து ரிஃபார்ம்ஸ், சிறைவாசிகளுடைய சீர்திருத்தம் செய்யப்பட்டு அவர்களுக்கும் அங்கு உரிமை வழங்கப்பட்டு வருகின்றது. 1961 இந்த சிறைச்சாலை கட்டப்பட்டது. 600 பேர் வச்சுக்கிற இடத்துல 6000 பேர்த்த வச்சதுனால மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு. 2010 வந்து ஒரு ரயட் அங்கே நடந்துச்சு. ஒரு காலத்தில் இங்கே சென்னை சென்ட்ரல் பிரிசன் சொல்லுவோம் இல்லையா, மத்திய சிறைச்சாலையில் நடந்த மாதிரி அங்கேயும் நடந்தது. 2019 ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அதற்கு பின்பு இந்த சிறைச்சாலை மூடப்பட்டு விட்டது. அடுத்த முக்கியமான சிறைச்சாலை நீங்கள்லாம் எதிர்பார்த்தீங்களான்னு தெரியல, கேம்ப் 22. இது எங்கே இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வந்து கிம் ஜாங் உன் அவருடைய நாடு தான், நார்த் கொரியாவில் இருக்குது. இப்பொழுது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வெளியே யாருக்குமே தெரியாது. அந்த அரசாங்கத்தை கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சிறைச்சாலையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரிந்த விவரங்கள் படி இந்த சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க இந்த சிறையில். இந்த சிறையை கம்பேர் பண்ணணும், ஒப்பிடணும்னு சொன்னால் நாசி கேம்ப் இருக்கு இல்லையா, அது மாதிரி தான். எப்படி ஒரு காலத்தில் யூதர்களை கொண்டு போய் அந்த கேம்பில் போய் சித்திரவதை பண்ணாங்களோ அது மாதிரி இந்த நாட்டு மக்களையே இந்த கேம்ப் 22 அப்படிங்கிற அந்த சிறைச்சாலையில் கொண்டு போய் அடைத்து அவங்களுக்கு சாப்பாடே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் கூட கிடையாது சாப்பாடு. ஏற்கனவே நார்த் கொரியன் மக்களுக்கு வந்து 3 நேரம் சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, சிறைச்சாலையில் எப்படி அவங்க கொடுக்க முடியும்? அந்த சிறை கைதிகளை மிகவும் கொடுமையான கடுமையான சித்திரவதைக்கு ஆளாக்குகிற சிறையாக இந்த கேம்ப் 22 இருக்கின்றது. இந்த கேம்ப் 22க்கு வந்து கொவானிலிசோ நம்பர் 22 அப்படிங்கிற இன்னொரு பெயர் இருக்குது. இது நொட்டோரியஸ் பொலிட்டிக்கல் பிரிசன் கேம்ப் அப்படின்னு சொல்லலாம். இது 1960 கட்டப்பட்டது. இப்போ இருக்கிற கிம் ஜாங் அன் அவருடைய அப்பா கிம் டூ சங் ரெஜிமில் கட்டினது. இந்த சிறைச்சாலையினுடைய லொக்கேஷன் ஹொரியாங் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த ஹொரியாங் அப்படிங்கிற இடத்துக்கு, இந்த சிறைச்சாலை இருக்கிற இடத்துக்கு யாராலும் போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரிமோட் அண்ட் ஐசோலேட்டட் மலைப்பகுதியில் இருக்குது. இது ரொம்ப ரகசியமான ஒரு சிறைச்சாலையாக கருதப்படுகிறது. அதனால் அது யாருக்குமே தெரியாது. இதை உலக நாடுகள் வந்து இந்த சிறைச்சாலையை பற்றி நிறையா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சிறைவாசிகள் நடத்தப்படுவதை கண்டித்தும் இருக்கிறாங்க. இதில் ஒரு சில பிரிசனர்ஸ் உள்ளே போயிட்டு வெளியே வந்தவங்க இருக்காங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா இது பயங்கரமான ஒரு சிறைச்சாலையாக இருக்குது. அதே மாதிரி சவுத் கொரியா, யூஎஸ் இவங்கெல்லாம் அந்த சேட்டலைட் இமேஜஸை வச்சு இதனுடைய லொக்கேஷன் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு டார்ச்சர் சேம்பர் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த கேம்ப் 22. 10வது இடத்தில் வருவது கிட்டாராமா சிறைச்சாலை. இது எங்கே இருக்குன்னா ருவாண்டாவில். ஒரு காலத்தில் ருவாண்டா ஜீனோசைன்னு சொல்லுவாங்க, ஒரு படமே வந்திருக்கு, ஹாலிவுட் மூவி. பயங்கரமான சிவில் வார் நடந்துச்சு. அந்த சிவில் வாரில் வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இப்போ வந்து அந்த ருவாண்டா கண்ட்ரி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, கரப்ஷனே வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற ஒரு நாடாக இருக்குது இப்போ ருவாண்டா. அந்த ருவாண்டா கண்ட்ரியை பார்த்து கூட நம்ம கற்றுக்கணும். அந்தளவுக்கு அவங்களிடம் குட் ப்ராக்டிசஸ் இருக்குது. ஒரு காலத்தில் இந்த கித்தாராமா பிரிசன் கொடுமையான ஒரு சிறைச்சாலையாக இருந்துச்சு. 600 பேர் தான் அங்கே இருக்க முடியும் அந்த சிறையில். ஆனால் இருந்தது வந்து 7000 பேர். அது மட்டும் இல்லை, 600 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 7000 பேர் இருந்தால் எப்படி தூங்க முடியும்? அதனால் தூங்குறதே ஷிஃப்ட்டில் தான் தூங்க முடியும், ஷிஃப்ட் போட்டு. ஏன்னா 7000 பேரும் நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. இப்படி ஒரு கேவலமான ஒரு சிறைச்சாலையாக இருந்தது. அந்த சிவில் வார் வந்த சமயத்தில் தான் அந்த சிறைச்சாலை வந்து உபயோகத்தில் இருந்துச்சு. இப்பொழுது இந்த சிறைச்சாலை மூடப்பட்டு விட்டது. அந்த நாடும் ஒரு நல்ல நாடாக உருவாகி இருக்கிறது. அடிப்படையில் இந்த சிறைச்சாலைகள் எல்லாமே கரெக்ஷன் சென்டர், அதாவது சீர்திருத்த பள்ளிகளாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய இந்த சிறைச்சாலைகள் குற்றவாளிகளை கொடும் குற்றவாளிகளாக ஆக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடாது. நல்ல சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். முதலில் சிறையை கண்காணிப்பவர்கள், சிறையை நிர்வகிப்பவர்கள் திருத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு முறையான பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். எப்படி சிறைவாசிகளிடம் நடந்து கொள்வது, அவர்களை எப்படி திருத்துவது, உள்ளே வந்து எப்படி சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கவனம் செலுத்தினால் சிறைக்கு செல்பவர்கள் மீண்டும் திரும்பும் பொழுது ஒரு நல்ல மனிதர்களாக திரும்புவார்கள். இப்போது நம்ம புழல் சிறை எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அங்கே ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் வர்றப்ப நடவடிக்கை எடுத்து வருவதாக நாம் செய்தித்தாளில் அறிகிறோம். பெட்ரோல் பங்கு வந்து புழல் சிறைவாசிகள் நடத்துகிறாங்க. ஷூ உள்ளேயே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. காக்கி துணி உள்ளேயே வந்து நெய்கிறாங்க. இப்படி பல்வேறு தொழில்கள் அங்கே சிறைச்சாலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு சிறைச்சாலையும் ஆக்கப்பூர்வமான ஒரு பாடசாலையாக, சீர்திருத்த நிலையமாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் அமைதியாக இருக்கும், குற்றவாளிகள் இல்லாமல் மனிதன் நிம்மதியாக இருக்க முடியும். நான் வந்து இறுதியாக தாம்பரம் காவல் ஆணையராக இருந்த பொழுது கண்ணகி நகர், எழில் நகர் இது போன்ற இடங்களுக்கு சென்று அங்கிருக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கி இருட்டான பகுதிகளுக்கு விளக்கிட்டு அந்த இளைஞர்களெல்லாம் வந்து அவங்க ஒருமுகப்படுத்தி ஒருங்கிணைத்து ஒரு நல்ல செயலில் ஈடுபட வைத்தோம். அந்த உதயம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அப்போது கொண்டு வந்தோம். இது போன்ற அந்த இருட்டான பகுதியெல்லாம் வந்து லைட்டெல்லாம் போட்ட பின்னாடி சிறிய குற்றங்கள் எல்லாமே நடைபெறாமல் இருந்தது அப்பொழுது. அது மாதிரி இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற அந்த இருட்டு பகுதிகளில் வந்து லைட்டெலாம் இருந்துச்சுன்னா இது போன்ற பிரச்சனைகளே வந்திருக்காது. அடிப்படை காரணங்கள், குற்றம் நடைபெறுவதற்கு அடிப்படை காரணங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து அதை தடுத்து குற்றமே உருவாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குற்றம் நடந்த பின்பு என்னதான் செய்தாலும் அந்த விக்டிம் என்று சொல்லக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எந்த நியாயமும் வழங்க முடியாது. குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வாங்கி தந்தாலும் அந்த காயம் நிச்சயமாக ஆறப்போவதில்லை. எனவே வருமுன் காக்க வேண்டும். அதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும்.